இன்று குறள் இனிது பகுதியில் பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின் என்ற குறள் நானூற்றி எழுபத்தைந்தை பார்க்கலாம். மெல்லிய மயிலிறகே ஆயினும் மிகுதியாக ஏற்றினால் வண்டியின் அச்சு முறியும் என்பது இந்த குறளின் பொருள். கருதிய பொருளை முழுவதும் மறைத்து அதனை வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற அதனை ஒத்த வேறொன்றை கூறுவது ஒட்டணி எனப்படும். இது பிறிது மொழிதல் அணி எனவும் கூறப்படும். பகைவர்கள் மெலியவர்கள் என்று கருதக்கூடாது. மெலியவர்கள் பலர் சேர்ந்தால் வலியவரை விட வலிமையுடையர் ஆவர் என்பது கூற விழைந்த ஒட்டிய கருத்து. திருவள்ளுவர் தம் கருத்தை வெளிப்படையாக கூறாமல் அக்கருத்துக்கு உவமையாக கூடிய ஒத்த கருத்தாகிய மயிலிறகை அதிகமாக ஏற்றிய வண்டியின் அச்சு முறியும் என்பதை மட்டுமே கூறினார். அதேபோது அவருடைய கருத்தை நாம் உய்த்துணரவும் செய்தார். ஆகவே இது ஒட்டணி அல்லது பிறிது மொழிதல் அணி எனவும் கூறப்படும்.